எமது உள்ளங்கள், சிந்தனைகள் உண்மையை அறிந்து கொள்ள ஆர்வம் கொள்ளுகின்றன. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் நான்காவது வாரம் சனிக்கிழமையிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய இறைவார்த்தை சற்று பார்க்கின்ற வேளையிலே மெஸ்ஸியாவை அறிந்து கொள்ள யூத மக்கள் ஆர்வம் கொள்ளுகின்றார்கள். இந்த உண்மையை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவர்களிடையே பிளவுகளும் குழப்பங்களும் வருகின்றன. காரணம், அவர்கள் நோக்கம் சிந்தனை மெசியாவை அறிந்து கொள்வதிலே இருந்தது ஒழிய ஆண்டவரில் இருக்கவில்லை. அதைவிட அவருடைய செயலிலே அவருடைய நோக்கத்திலே இருக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல சமயங்களிலே நாம் உண்மையை அறிந்து கொள்ள நாம் ஆர்வம் கொள்ளுகின்றோம். ஆனால் பல சமயங்களிலே இந்த ஆர்வம் நம்முடைய உள்ளங்களுக்குள்ளே பிளவுகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே பிளவுகளையும் கொண்டு வருகின்றன. ஏனென்று சொன்னால் நாம் காரணத்தோடு நாம் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றோம். ஆனால் கடவுள் உண்மையானவர், அவரை அறிந்து கொள்ள, அவர் மீது தாகம் கொள்ள நாம் பல சமயங்களிலே நாம் தவறி விடுகின்றோம். அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை அறிந்து கொள்ளுவோம். அதே போல நம்முடைய உள்ளங்கள் அறிந்து கொள்வதன் மூலமாக பிளவு இல்லாமல் அன்போடு, பகிர்வோடு, சமாதானத்தோடு நம்முடைய உள்ளங்களை வைத்துக் கொள்ள இந்த நாள் முழுவதுமாக நாம் தியானிப்போம், சிந்திப்போம், நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம்.